பார்த்து ஓட்டு, சீக்கிரம் ஓட்டு. ஹாய் சொல், ஹாய். சத்தமாக சொல்லலாம் ஏன்? ஆ ஹாய். ஸ்கூல் லீவில் எல்லாரும் என்ன பண்ணுறீங்க? Dhanu மட்டும் சைக்கிள் ஓட்டுது. இந்த வாட்டி எப்படியா அந்த சைக்கிளை கற்றுக்கிறது சரி. என்னம்மா? அவ்வளோதான், சூப்பர். ஏ ஐயோ ஓட்டுமா, பார்த்து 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 பார்த்து. இந்த பக்கம் ஏண்டி போகிற?
நம்ம நானாவே தெரியாம
நேராக உன் கண்ணை நேராக ஸ்ட்ரைட்டாக வை, ஓகேவா? கண்ணு தான், கண்ணு, அக்கா கண்ணு, அக்கா கண்ணு தான். ஏ சூப்பர். அக்கா சூப்பராக போகிறாளா? சரி. நீ சைக்கிள் ஓட்டல, ட்ரெஸ்ஸை போட்டுன்னு ஓட்டுன. ஏ அறிவே போ. அக்கா வரா. ம் நவுந்துரு நவுந்துரு. ஆ சரி, பார்த்து பார்த்து. மேலே பாரு, கீழே பார்க்காத, அப்புறமா கீழே பார்த்துக்கலாம். ஆ அப்படிதான் பொறுமையா. ஆ சூப்பர். ஏம்மா காலத்து கீழே வைக்கிற? ட்ரை பண்ணுப்பா, வரோம். இன்னும் கொஞ்சம் கூட போகலாம், அவ்வளோ தூரம் இடம் இருக்குது. பைக் வரைக்கும் கூட போகலாம். ஆ அந்த முன்னாடி ஒரு சஸ்போன் இருக்குல்ல, மேடு மாதிரி, அது வரைக்கும் போ. வா. என்ன இடிக்க போகுது ஒரு இடி. Dhanu டமால் இடிக்க மாட்டியா? ஆ கீ போய் தான். ஆ ஆமாம் ஆமாம். அப்புறம் ஆ அப்புறம் ஆ பார்த்து கீழே வந்துட்டு போகிறேன். ம் ம் ஏய் சூப்பர். ஏய் உனக்கு என்ன, நீ ஓட்டு. நீ எத்தனாவது? ரெண்டாவது. அது இன்னும் ஸ்கூலுக்கே போகல, அதுக்குள்ளே ஏபிசிடி சொல்ல சொல்லலாம். அது சொல்லும். அம்மா ஏபிசிடி சொல்கிறா.
ஆ, சொல்லுதுல்ல. அதுக்கு தெரிஞ்சது தான் அது சொல்ல முடியும். போ லாஸ்ட். ஆ, சூப்பர். அப்படியே போ. ஓ, சூப்பர் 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 சூப்பர். காலை வளைக்காதே. சூப்பர். அவ்வளோதான், வந்துருச்சு பார். வா. ஆ ஆ ம் ம் ஓ ம் ம். Okay, done.